சண்டே காலையில் ஒரே வயிறு வலியாக இருந்தது, என்னாச்சுன்னே தெரில. நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காணாங்கத்தை மீன் குழம்பு தான் சாப்பிட்டு இருந்தேன். அதனால் மாமியார் என்ன சொன்னாங்க, அதனால் கேஸ்ட்ரிக்காக இருக்கும், ஏன்னா மற்ற மீன்களை விட இந்த காணாங்கத்தை மீனுக்கு வந்து கேஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதனாலே கூட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காலையிலேயே மாமியார் வந்து கோவில் கிளம்பிட்டாங்க. ஸோ கேஸ் மாதிரி இருக்குமா அப்படின்றதால காலையிலே எனக்கு மாத்திரை ஒன்று கொடுத்துட்டு தான் வந்து கிளம்புனாங்க. அதை நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி எப்படி இருந்தாலும் டிஃபன் நம்ம தான் செய்யணும்னு சொல்லிட்டு காலையிலே என்ன பண்ணேன்னா புட்டு மட்டும்தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி நான் அப்பளம் வச்சு சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சக்கரை வச்சு சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சமாக மரவள்ளிக்கிழங்கு இருந்தது, அதை வந்து மாமியாருக்கு மட்டும் வேக வச்சு வச்சுருந்தேன், ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கும், அதனால தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி சிம்பிளாக மோர் குழம்பும் அதுக்கப்புறம் முட்டை வறுவல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி சாப்பிடவே மாட்டாங்க, இருந்தாலும் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பழுத்துட்டு இருந்தது, அதனால் அதை வந்து மோர் குழம்புக்கு எடுக்காமல் அதை கொஞ்சமாக வந்து நான் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.